கர்நாடக அணைகளிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 45,000 கன அடியாக அதிகரிப்பு. வால்பாறையில் பெய்து வரும் மழையால் முழு கொள்ளளவை எட்டியது சோலையார் அணை. கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா வானூர்தியின் கருப்பு பெட்டியிலிருந்து தரவுகள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக நடுவண் அரசு தகவல். தென்மேற்கு பருவமழை அடுத்த 4 நாட்களில் நாடு முழுவதும் பரவ வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இந்தி அனைத்து மொழிகளுக்கும் தோழன், எந்த மொழிக்கும் எதிரானது அல்ல என நடுவண் அமைச்சர் அமித்ஷா விளக்கம். தஞ்சை வடக்கு வாசல் பகுதியில் 10 டன் போலி உரம் பதுக்கி வைத்திருந்த கிடங்கை மூடி முத்திரையிட்டு அதிகாரிகள் நடவடிக்கை. கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரத்தில் நடைபெற்ற போதை ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் பங்கேற்பு. பெரம்பலூர் மாவட்டம் காளிங்கராயநல்லூரில் 100 நாள் வேலை வழங்கப்படாததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். செங்கல்பட்டில் அரசு பேருந்தில் கிடந்த கைபேசியை எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த பார்வையற்ற மாணவருக்கு காவலர்கள் பாராட்டு. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுப்பு. தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு.